சும்மா நினைச்சிங்களா எல்லாம்? இப்ப நான் சொல்றது சும்மா நினைக்கிறீங்களா? இதை பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
ஆண்டுகளில் இந்தியாவில் சுங்கச்சாவடிகளே இருக்காது என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், வாகனங்களில் பொருத்தப்படும் ஜிபிஎஸ் கருவி மூலம் சுங்க கட்டணம் வசூலிக்கும் முறையை மத்திய அரசு இறுதி செய்துள்ளதாக கூறினார். ரஷ்ய அரசின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள நம்ம சர்வீஸ் முடிஞ்சிடும். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ரோட்வேஸ் முழுக்க அண்டர் the control of சேட்டலைட்டுக்கு போகுது. உங்கள் கார் எங்கே போகுது, எத்தனை கிலோமீட்டர் போகுது, எத்தனை கிலோமீட்டர் ஓட்டிருக்கீங்கன்றத அவங்க இனி ஆளை வச்சுலாம் சுங்கச்சாவடி வச்சுலாம் வாங்க மாட்டாங்க. உங்கள் வாகனத்தில் இருக்கிற ஜிபிஎஸ் கருவியை வச்சு உங்கள் பேங்க்லேருந்து எடுத்துருவாங்க, உங்கள் அக்கௌண்ட்லேருந்தே பணத்தை எடுத்துருவாங்க. ஏன்னா ஓட்டுற கார் வாங்கியிருக்கிறாரு அவருடைய ஆதாரம், ஓட்டுற லைசன்ஸோடைய ஆதார் ஒன்று இருக்குது, அதில் ஒட்டியிருக்கிற ஃபாஸ்டேக்கோடைய ஆதார் ஒன்று இருக்குது, உங்கள் பேங்க் ஆதார் ஒன்று இருக்குது. எல்லாம் ஒன்றா இருந்தால் தான் சரியாகும். அவங்க அதுலேருந்து பணத்தை எடுத்துப்பாங்க. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? ஃப்ளைட்டில் போனாலும் நீங்கள் அவங்க கண்ட்ரோலில் இருப்பீங்க, ட்ரெயினில் போனாலும் அவங்க கண்ட்ரோலில் இருப்பீங்க, ரோட்டில் போனாலும் கண்ட்ரோலில் இருப்பீங்க. அவர்கள் கண்களுக்கு மறைவாய் நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது. வருகிறது இல்லை, வந்துருச்சு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக உலகத்தில் உள்ள அத்தனை ஜனங்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரக்கூடிய ஒன் வெப்னு சொல்லுவாங்க, ஒரு வலைன்னு சொல்லுவாங்க. ஒரு வலைக்குள் கொண்டு வரக்கூடிய வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு அஞ்சு ஆறு கம்பெனி தான் இருக்குது இந்த சேட்டலைட் வச்சிருக்கிறவங்க. இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நாலாயிரம் சேட்டலைட் விட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த மொத்த நாலாயிரம் சேட்டலைட்டையும் இவங்க டோட்டல் உலகத்தையும் கண்காணிக்கிறதுக்கான வேலையை வச்சிருக்கிறாங்க. Very simple. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்கு வெளியே உங்களை கண்காணிக்கிறாங்களா? இது எல்லாமே வீட்டுக்கு வெளியே வெளியே போனீங்கன்னா இவ்வளவு நடக்குது. வீட்டை விட்டு வெளியே காலை வச்சுட்டீங்கன்னா அமெரிக்காவில் பன்னிரெண்டு செகண்டுக்கு ஒரு கேமரா உங்களை வாட்ச் பண்ணுது. ஏதாவது ஒரு கேமரா உங்களை ரோட்ல பன்னிரெண்டு செகண்டுக்கு ஒன்ஸ் வாட்ச் பண்ணிட்டே இருக்கும், எந்த ரோட்டுக்கு போனாலும். உலகத்திலேயே அதிக camera C C close circuit camera இருக்கிற சிட்டி வந்து லண்டன். உலகத்திலேயே அதிகமாக அதிகமாக வெகு சீக்கிரமாக ஒரு ஆளை கண்டுபிடிக்கிற ஃபெசிலிட்டி ஷாங்காயில் இருக்கு, சைனால. இது எல்லாத்த விட அதிக மக்களை முகத்தை வந்து ஃபேஸ் ஃபேஸ் ரெக்கக்னேஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, முகத்தை வச்சு கண்டுபிடிக்கிற சிஸ்டம் உலகத்திலேயே மிகப்பெரிய சிஸ்டம் இந்தியாவில் தான் இருக்குது. அதில் தமிழ்நாடு நம்பர் ஒன்ல இருக்கு.
எல்லா இடத்துலையும் கேமரா சிஸ்டம் சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. இது இப்போதைக்கு நமக்கு நன்மை மாதிரி இருக்குது. எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ட்ராவலுக்கு, தப்பாக வண்டி ஓட்டுறவங்களுக்கு, இவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு, அவங்க வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதுக்கு வச்சிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. இது பின்னாட்களை வேறையாக மாறும். தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது. ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக அத்தனையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து இந்த மொத்த சேட்டிலைட்டும் யார் கையில் கண்ட்ரோலில் இருக்குதோ அவன் தான் இந்த உலகத்தை ஆளுகிறவனாக இருப்பான். இப்போ அதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இது நம்மளை சுற்றி நடக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.